You are spiritual person. நீங்கள் வந்துட்டு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவர், அதனால் நீங்கள் 100% ஆவியில தான் நடத்தப்படுறீங்கன்னு நினச்சா தப்பு. உங்கள் மாம்சமும் உங்களை நடத்தும், உங்கள் மாம்சமும் தேவ சித்தத்தை போலவே பேசும். இப்போ இங்கே இருக்கிற தீர்க்கதரிசின்னு சொல்கிற எசேக்கியேல் 13:3 ஆண்டவர் சொல்றாரு, தாங்கள் ஒன்றும் தரிசியாதிருந்தும். ஆனால் இவங்க ஏதோ ஒன்று சொல்றாங்க பாருங்களேன், ஆவியின் ஏவுதல். அப்போ இவங்க என்ன பார்த்துருப்பாங்க? இவங்களுடைய சிந்தனைகள் எதை பார்க்குதோ அல்லது இவங்க எதை ஒரு படிச்சிருப்பாங்களோ அல்லது அவங்களுடைய ஆழ்மனதில் எது இருக்குதோ அதெல்லாம் அவங்களுக்கு தீர்க்க தரிசனமாக மாறிடும். தேவன் கொடுக்கிற தரிசனத்தை பார்த்துருக்க மாட்டாங்க, மேலானவைகளை பார்த்துருக்க மாட்டாங்க. இவங்க கீழானவைகளை யோசிச்சுட்டு இருந்தவங்க. அதை தான் நான் எப்பவும் சொல்லுவேன், ஒரு தீர்க்கதரிசியானவன் சபையின் பக்தி விருத்திக்கு ஏதுவாய் தான் தீர்க்க தரிசனம் சொல்லுவான். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? பக்தி விருத்திக்கு ஏதுவாக உங்களுடைய மாம்சத்தின் தேவைகளை சாட்டிஸ்ஃபை பண்றவனாக அவன் ப்ராஃபஸி உரைக்கிறான் அப்படின்னு சொன்னா அது தேவ ஆவியில வந்ததல்ல, மனுஷ ஆவியின் ஏவுதல். உங்களை பார்க்கும்போது உங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு ப்ராஃபஸி, உங்களை பார்க்கும்போது உங்களை திருப்திப்படுத்துற மாதிரி ஒரு ப்ராஃபஸி. உங்களுக்கு நீங்க அவங்க கிட்ட வந்துட்டு போகும்போது உங்க மாம்சத்துல ஒரு திருப்தி இருக்கும். அப்படி இருக்குன்னா அது மாம்சத்தின் ஏவுதல். நான் சொல்லுவேன், ப்ராஃபஸி என்பது கொடுக்கப்பட்டதனுடைய நோக்கமே புதிய ஏற்பாட்டில் பக்தி விருத்திக்கு ஏதுவாக, அது உங்களை உருவாக்கக்கூடியதாக தான் இருக்கும். உங்களுக்கு ஆறுதல் கொடுக்கும். எப்படி ஆறுதல் கொடுக்கும்? ஸ்பிரிச்சுவலி ஆறுதல் கொடுக்கும். அந்த ஸ்பிரிச்சுவல் ஆறுதலுக்கும் மாம்ச ஆறுதலுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். காயம் ஆறுவதற்கும் வலி ஆறுவதற்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. சில நேரத்தில் காயமே இருக்காது, வலி இருக்கும். சில நேரத்தில் வலியே இருக்காது, காயம் இருக்கும், வடுக்கள் மட்டும் இருக்கும். டிஃபரன்ஸ் இருக்கு. இது மாம்சத்தில், அது உள்ள. காயம் மாறி உள்ளுக்குள்ள வலி இருந்தால் அந்த வலி போகணும். அந்த வலி போகிறதுக்கு நம்ம என்ன செய்யறோமோ அதான் முக்கியத்துவம். சிலர் ஏதாவது ஒரு வார்த்தை பேசிடுவாங்க, உங்களுக்கு காயமே இருக்காது, ஆனால் அவங்க பேசின வார்த்தை ஒரு வலி இருந்துகிட்டே இருக்கும். இந்த வலியை எடுக்கிற அளவுக்கு வார்த்தை கர்த்தரிடத்துல இருந்து வரும் பாருங்க. அந்த வார்த்தை வந்த உடனே இந்த பெயின் நம்மளை விட்டு போகும், நம்மளை விட்டு இது நீங்கி போய் நமக்குள்ள ஒரு ஆறுதல் வரும். இதுதான் ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ். அதே நேரத்தில் இதுக்கே மாம்சத்தில் உங்களுக்கு ஒரு திருப்தி கொடுக்க முடியும். ஒரு உதாரணம், உங்களை ஒருத்தர் பேசிட்டாங்க, அந்த நேரத்தில் உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் வராரு, வந்து சொல்றாரு, என்னாச்சு, என்ன இந்த மாதிரி பேசிட்டான் அவன். உங்களுக்கு உடனே அந்த ஃப்ரெண்டு சொல்வார், நீ வா, நான் யாரும் இல்லைன்னு நினச்சிட்டானா, நான் இருக்கிறேன் வா, உனக்கு ரெண்டு கேள்வி கேட்டு ஒரு அறை விட்டா தான் அவன் சரி வருவான், நீ என் கூட வா அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும், ஒரு நிம்மதி ஒன்று வரும், மாம்சத்தில் வரும். எப்படி தெரியுமா வரும்? நமக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, பேசுறாரு, நமக்காக வந்து அடிப்பான் அவன், நமக்காக வந்து கேட்பான். இது மாம்சத்தில் வர்ற திருப்தி. இது வரும் ஒரு மாம்சத்தில் கூட உட்காரும் போது. இது இதுக்கு மட்டும் சொல்லலை, எல்லாத்துக்கும் வரும். கையில் கொஞ்சம் பணம் கையில் இருக்கும்போது ஒரு திருப்தி இருக்கும். அப்பா கையில் பணம் இருக்கு, நிம்மதியாக லைஃபை நம்ம நடத்தலாம், பேங்க்ல பேலன்ஸ் இருக்கு. அதே மாதிரி நம்ம கூட ஒரு 10 பேர் உட்காந்துருக்கும் போது ஒரு சந்தோஷம் இருக்கும்.
இதை தாண்டி இதெல்லாம் இல்லாத போது உங்க இருதயத்துக்குள்ள இருக்கிற துக்கத்தை இல்லாம அதை எடுத்து போட்டு உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதுதான் ஸ்பிரிச்சுவல் சந்தோஷம். அதுதான் பரிசுத்த ஆவியினால் வருவது. இன்னைக்கு எது உங்களை நடத்துது? இப்ப பவுலுக்கு அங்க வரக்கூடியது பரிசுத்த ஆவியினால் வருவதா, மனுஷ ஏவுவதனால் வருவதா? அங்க வசனம் தெளிவா சொல்லுது, அவர்கள் ஆவியின் ஏவுவதினாலே அப்படி சொன்னார்கள். அந்த 4வது வசனம் சொல்லுது, என்று ஆவியின் ஏவுவதனாலே சொன்னார்கள். அதுவும் என்ன சொல்றாங்க? நீ எருசலேமுக்கு போக வேண்டாம் என்று. இது பரிசுத்த ஆவியானவர் சொன்னதா? அவர் தான் போக வேணாம்னு சொன்னாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான் முதல் சோதனை. இப்ப பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? ஆவியானவர் சொன்ன மாதிரியே இருக்குது. அதுவும் எப்படி இருக்கு? அங்க போனா உங்களை அடிப்பாங்க, உங்களை நடந்துரும், தயவு செஞ்சு நீங்க போகாதீங்க அப்படின்னும் போது மாம்சத்துல நமக்கு என்ன வருது? ஒரு திருப்தி. ஐயோ நம்மளை போக வேணாம்னு ஸ்பிரிச்சுவலா சொல்றாங்க, அப்போ நமக்கு ஓகே அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்வோம்? அவங்க சொன்னாங்க, ஆவியில ஜெபம் பண்ணி சொன்னாங்க, 7 நாள் அங்க இருந்தோம், அவங்க ஜெபத்துல சொன்னாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா பவுல் ரிஜெக்ட் பண்றான் பாருங்க. இந்த இடத்துல பவுல் அதை ரிஜெக்ட் பண்றாரு. இல்ல இல்ல, அவர் சொல்லிட்டு அந்நாட்கள் நிறைவேறின பின்பு அவர் என்ன செய்யறான்? கப்பல் கரையை விட்டு புறப்பட ஆரம்பிச்சாச்சு. ஏன் ரிஜெக்ட் பண்ண? ஆவியானவர் நடத்தல் தானே. இந்த ஸ்மெல் இது உண்மையிலேயே மாம்ச ஆவியில வந்ததா பரிசுத்த ஆவியில வந்ததா அப்படிங்கிறத பவுல் கண்டுபிடிச்சிட்டாரு. எப்படி சொல்றீங்க? பரிசுத்த ஆவியில வந்தது என்ன செய்யும் அப்படின்னா அடுத்து வாசிங்க. அதே 21ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிங்க. 21:11 வாசிங்க.
அவன் எங்களிடத்தில் வந்து பவுலுடைய கச்சையை எடுத்து தன் கைகளையும் கால்களையும் கட்டிக்கொண்டு, இந்த கச்சை உடையவனை எருசலேமில் உள்ள யூதர் இவ்விதமாய் கட்டி புறஜாதியார் கையில் ஒப்பு கொடுப்பார்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறார் என்றான்.
ம் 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 நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியானவராக இருந்தா என்ன சொன்னாரு? இவனை எருசலேமில் கட்டி இவ்விதமாய் ஒப்பு கொடுப்பார்கள் தான் இருக்க வழியே போக வேண்டாம்னு இல்லைங்க. அந்த வார்த்தையை நல்லா கவனிச்சு பாருங்க. இவன் அங்க போனா ஒப்பு கொடுப்பாங்க, இது நடக்கும், ஒப்பு கொடுப்பார்கள். போனீங்கன்னா இப்படிலாம் செய்வாங்கன்னு சொல்ல, கண்டிப்பா செய்வாங்க. போக வேண்டாம்ங்கிற வார்த்தையை பரிசுத்தாவியானவர் அங்க சொல்லல. இதுதான் பரிசுத்தாவி சொல்லுவது. ஆவியின் ஏவுதல் சொல்றதுக்கும் பரிசுத்தாவி சொல்றதுக்கும் இதான் டிஃபரன்ஸ். இதுல என்னங்க டிஃபரன்ஸ் இருக்கு? அவர்கள் பவுலின் மேல் உள்ள பாசத்துல சொல்றாங்க, பவுல் அவங்க ஸ்மெல் பண்ணிட்டாங்க, எருசலேமுக்கு போனா இப்படிலாம் நடக்கும்பா, ஆனா தயவு செஞ்சு நீ என்ன செய்ய வேண்டாம், போக வேண்டாம். இது அவர்களுடைய ஆவியின் நடத்துதல். பல நேரங்களிலே நீங்கள் தீர்க்க தரிசனத்துக்காகவோ அல்லது ஒரு திட்டத்தினுடைய முடிவை எடுப்பதற்காகவோ யாரிடத்திலாவது நீங்கள் போய் கேட்பீர்கள்.
என்னங்க செய்யணும் அப்படின்னு கேட்பீர்கள். கேட்கும்போது அவர்கள் பரிசுத்தாவியிலிருந்து உங்களுக்கு பதில் சொல்றாங்களா, தங்கள் ஆவியின் நடத்துதலிருந்து பதில் சொல்றாங்களாங்கிறத ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அங்கே தான் நீங்கள் ஏமாந்து போவீங்க. ஏன்? பரிசுத்தாவி சொல்றதுக்கும் அவங்க சொல்றதுக்கும் சின்ன டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும், சின்ன டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். அதை கண்டுபிடிக்கிற அளவுக்கு நீங்க ஆவியில இருந்தால் அதை கண்டுபிடிச்சிடலாம். பவுல் கண்டுபிடிச்சிட்டார், இல்ல இல்ல இது எந்த ஆவி நடத்துதல் நமக்கு தெரியல, ஆனா பரிசுத்தாவி நடத்துதல்ல வரும்போது உன்னை ஒப்பு கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ நீங்க எந்த ஆவியினுடைய நடத்துதல்ல இருக்கிறீங்க? கொஞ்சம் உட்காந்து யோசிச்சு பார்க்கணும். பரிசுத்தாவியினுடைய நடத்தல்ல இருக்கிறோமா இல்ல சுய ஆவியில நடத்தல்ல இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. பல நேரங்களில தீர்க்கதரிசிகள் உங்களுக்காக தான் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்கள், உங்களுக்காக தான் உரைக்கிறாங்க. ஏன்னா நீங்க போய் உட்காந்து கேட்டுட்டீங்களா, கேட்டுட்ட உடனே தங்கள் ஆவியின் ஏவுதலாலே அவர்கள் உங்களுக்கு என்ன செய்யறாங்க? தீர்க்க தரிசனம் உரைக்கிறாங்க. உரைக்கும் போது அவர்கள் என்ன செய்கிறாங்க? உங்களை திருப்திப்படுத்தி உங்களை சந்தோஷப்படுத்தி அனுப்புறாங்க. ஒரு நடந்த சம்பவம் இது, நான் குறை கூறுவதற்காக சொல்லவில்லை, நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றதுக்காக சொல்றேன். ஒரு தீர்க்கதரிசி இடத்துல போய் தன் மகளுடைய திருமண காரியங்களுக்காக அவர்கள் போய் கேட்டார்கள். கேட்டபோது அந்த தீர்க்கதரிசி ஜெபம் பண்ணி, உங்களுடைய மகளுக்கு நீங்கள் இந்த வரன் பார்க்கலாம், ஆவியானவர் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மாக சொல்லி அனுப்பிச்சிட்டார். திருமணமாகி 3 வாரத்திற்குள்ளாக அந்த மணமகனும் மணமகளும் பிரிந்து விட்டார்கள். பிரிந்து விட்டது மாத்திரமல்ல, அவர் வெளிநாட்டில் இருந்தவர், இவங்க இந்தியாவில் இருந்தவங்க, திருப்பி அங்கேருந்து இந்தியாவுக்கு அனுப்பி விட்டாங்க. அதை சரி பண்ணுறதுக்கு இவர்கள் முயற்சி பண்ண எவ்வளோ பார்த்தும் முடியவில்லை. கடைசியில் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அந்த குடும்பத்தார் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அவர் ப்ராஃபஸி சொன்னாருன்னு சொல்லித்தான் என்ன செஞ்சோம், இந்த திருமணத்தை நாங்கள் செஞ்சோம், நாங்கள் அவருடைய வார்த்தையை தான் கன்ஃபர்மேஷனாக எடுத்தோம். நான் சொல்லுவேன், இதில் தவறு தீர்க்கதரிசியின் இடத்தில் இல்லை, உங்களிடத்தில் இருக்கிறது. காரணம் என்ன? நீங்கள் தானே அதுக்கு ஜெபம் பண்ணியிருக்கணும், நீங்க தானே உபவாசம் பண்ணியிருக்கணும், நீங்க தானே தேவனிடத்திலிருந்து வார்த்தையை வாங்கி இருக்கணும். உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் தேவன் கொடுக்க வேண்டாமா? கொடுக்காதபடிக்கு நீங்கள் அவரிடத்துல போனீர்கள். அவர் பரிசுத்தாவில சொன்னாரா தன் ஆவியின் ஏவுதல்ல சொன்னாரான்னு தெரியலையே. இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கை இப்படி நாசமா போயிருச்சு. Not only I'm talking about the கல்யாணத்தை பத்தி மட்டும் நான் சொல்லலை. நான் சொல்லக்கூடியது வேலையில இருக்கட்டும், வெளிநாட்டுக்கு போறதா இருக்கட்டும், ஒரு முடிவெடுக்கிற விஷயங்களில் பல நேரங்களிலே ஆவியின் ஏவுதல். இன்னொன்னும் இருக்கு, இவர்களே ஜெபம் பண்ணும் போது கூட பல நேரங்களில் மாம்சம் வெளிப்படும், மாம்ச ஆவியின் ஏவுதல் இருக்குது. அது என்ன செய்யும்?
ஒரு மணமகனை பார்த்துட்டு, ஒரு மணமகளை பார்த்துட்டு, அவருடைய கிரைட்டீரியாலாம் பார்த்துட்டு, அவரை திருமணம் பண்ணணும்னு ஆசையும் வந்துட்டு, கடைசியாக ஃபோட்டோவை கொண்டு போய் நாங்கள் ஜோம் பண்ணி சொல்கிறோம்னு சொல்லுவாங்க. அதாவது முன்னாடியே எல்லாம் விசாரிச்சிருவாங்க. மாப்பிள்ளை எங்கே வேலை பார்க்குறாரு, என்ன சம்பாதிக்கிறாரு, எந்த நாட்டில் இருக்கிறாரு, பொண்ணு என்ன வேலை பார்க்குது, என்ன சம்பாதிக்குது, எல்லாம் விசாரித்து முடிச்சுட்டு கடைசியாக புறப்படும் போது ஒன்று சொல்லுவாங்க, நாங்கள் ஜோம் பண்ணிட்டு சொல்கிறோம். எதுக்கு இந்த ஜோம் பண்ணிட்டு சொல்கிறோம்? இதுக்கு மேலே ஜோம் பண்ணால் 99% ஆமான் தான் வரும். ஏன்னா நமக்கு தான் எல்லாம் பிடிச்சிருச்சே. அப்புறம் என்ன ஆகும், போய் கையில் அந்த ஃபோட்டோ வச்சுட்டு இவன் ஜோம் பண்ணுவான், ஃபோட்டோவை கையில் வச்சுட்டு அந்த பொண்ணு ஜோம் பண்ணும். ஜோம் பண்ணும்போது வந்து ஒரு மணி நேரத்தில் அரை மணி நேரத்தில் சொல்லுவாங்க, கர்த்தர் என்னை இதை செய்ய சொல்லுகிறார். இதுக்கு நீ உள்ளே போகாமையே சொல்லலாம், கர்த்தர் செய்ய சொல்லுவார். ஏன்? உன் ஆவியில நிறைஞ்சிருச்சு, எல்லாம் ஃபுல்ஃபில் ஆயிருச்சு. நீங்க தேவ சித்தத்தை பார்க்குறீங்கன்னா, தேவன் இந்த பெண்ணை தராரு, இந்த மணமகனை தராருன்னா, அந்த பேரை உனக்கு ஒன்று வந்திருக்குன்னு ஒன்று அப்படியே இருக்கட்டும், நான் ஜோம் மட்டும் சொல்கிறேன்னு சொல்லணும். அந்த பொண்ணு உயரமா குட்டையா, அவர் கருப்பா செவப்பா, என்ன சம்பாதிக்கிறாரு, எதுவும் கேட்கக்கூடாது. அவர் ஆவிக்குரியவராக மட்டும் கேட்கணும். ரட்சிக்கப்பட்டிருக்கிறாரா, ஸ்நானம் எடுத்திருக்கிறாரா, பரிசுத்த அபிஷேகம் பெற்றிருக்கிறாரான்னு கேட்டுட்டு நாங்கள் ஜெபம் பண்ணுறோம், அதோட நிறுத்திடணும். நீங்கள் எவ்வளோ சம்பளம் வரைக்கும் கேட்டு, சொந்த வீடு வாசல் இருக்கா, கார் இருக்கா, பொண்ணுடைய பூர்வீகம் என்ன, சொத்து நிலம் புலம்லாம் இருக்குதா, எவ்வளோ நகை போடுவீங்க, எல்லாம் கேட்டு முடிச்சுட்டு ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு மூணாவது நாளே ஃபோன் பண்ணுவான். கர்த்தர் ஓகே சொல்லிட்டாரு. எந்த கர்த்தர் ஓகே சொன்னார்? இன்னைக்கு இதுதான் நடக்குது. தங்கள் ஆவியின் ஏவுதல், அதனுடைய விளைவு தான். ஒரு காலத்துலலாம் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அவங்க ஜெபத்தில் காத்திருப்பாங்க, 40 நாள் 21 நாள் காத்திருப்பாங்க. இப்போ காத்திருக்கிறதுக்கு நேரமும் இல்லை, ஜெபிக்கிறதுக்கு தெரியவும் இல்லை. அதுக்கு இவங்க எல்லாம் ஷார்ட்கட்டில் ஒரு ஊழியக்காரனை பிடிச்சி வச்சுக்கிறாங்க. போய் அந்த ஊழியக்காரர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குது, நீங்கள் நம்ம என்ன செய்யலாம், நீங்கள் சொல்லுங்க. என்னதுக்கு அந்த ஊழியக்காரன் சொல்லணும், நீங்கள் சொல்லுங்க, உங்கள் வேலை தானே, நீங்கள் சொல்லுங்க. இப்படி சொல்லலாம், ஐயா நாங்கள் ஒன்று செய்ய போகிறோம், ஜெபம் பண்ணிக்கங்கன்னு சொல்லலாம், அவர் ஜெபம் பண்ணுவார். அதை விட்டுட்டு இன்னைக்கு ஆவியின் ஏவுதல், மனுஷ ஆவியின் ஏவுதல் அதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ பவுல் முடிவெடுக்கிறாரு, இல்லை இந்த ஸ்மெல் அவருக்கு தெரியுது, இது மாம்ச ஆவியின் ஏவுதல். ரெண்டாவது, இப்போ பரிசுத்த ஆவியிலே ஒருத்தன் வந்து சொல்றான். என்ன சொல்றாரு? இந்த கச்சையை கட்டினவனை எருசலேமில் என்ன செய்ய போறாங்க, ஒப்பு கொடுப்பார்கள். இதை கேட்ட உடனே அங்கிருந்தவர்கள் என்ன செஞ்சாங்க? 12வது வசனத்தை வாசிங்கள், 21:12.
இவைகளை நாங்கள் கேட்டபொழுது
இவைகளை நாங்கள் கேட்டபோது
எருசலேமுக்கு போக வேண்டாம் என்று
எருசலேமுக்கு போக வேண்டாம் என்று.
நாங்களும் அவ்விடத்தாரும் அவனை வேண்டிக் கொண்டோம்.
இப்போ மாம்சம் வெளிப்படுது பாருங்க, இங்கதான். இப்போ இவங்கெல்லாம் யாரு? கெட்டவங்களா? கெட்டவங்க கிடையாது. இவங்கெல்லாம் யாரு? பவுலை அதிகமாக நேசிக்கிறவங்க. எவ்வளோ நேசிக்கிறாங்க? எங்களுக்கு பவுல் வேணும், எங்களுக்கு பவுலை விட்டு கொடுக்க முடியாது.
ஆனால் எருசலேமுக்கு போனால் பவுல் மரிக்க வேண்டி வரும். உபத்திரவம் தான் சொல்றதுக்கு, மரணம் கூட கிடையாது, உபத்திரவ ஒப்பு கொடுப்பார்கள் தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பவுலை நாங்கள் விட மனம் இல்லை என்று சொல்லி போக வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார்கள். இது ரெண்டாவது. இது என்ன கூட்டம்? பவுலுக்கு தெரியுது நான் எருசலேமுக்கு போகணும். ஏன்? பரிசுத்த ஆவியானவர் தெளிவா பேசுறாரு அங்க, இப்படிப்பட்டவனை ஒப்பு கொடுப்பார்கள்னு சொல்றார். ஒரு கூட்டம் சொல்லுது போகாத, நீ அங்க போகாத. அதுக்கு அடுத்த வசனம் வாசிங்க, இன்னும் ரொம்ப அழகா இருக்கும். அந்த 13வது வசனம் வாசிங்க.
அதற்கு பவுல், நீங்கள் அழுது என் இருதயத்தை உடைக்க போக பண்ணுகிறீர்கள்.
அதற்கு பவுல், நீங்கள் அழுது என் இருதயத்தை உடைந்து போக பண்ணுகிறது. அப்ப இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, தேவ சித்தத்தை மனுஷ மாம்சத்துல தடுத்து நிறுத்துற இன்னொரு கூட்டம். இப்ப இவங்களை நீங்க நெகட்டிவாவே பார்க்க மாட்டீங்க, அதான் ரொம்ப முக்கியமே. இவங்களை நீங்க நெகட்டிவா பார்க்க மாட்டீங்க, பாசிட்டிவா தான் பார்ப்பீங்க. ரொம்ப நல்லவங்க. நம்ம சாட்சி சொல்லும் போது எப்படி சொல்லுவோம் தெரியுமா? என்ன அவங்க போகவே விடலை, கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதாங்க, நான் இங்க தாண்டி வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா தான் பவுல் கூட சொல்லியிருப்பாரு. ஆனால் உண்மையிலேயே என்ன, இதே மாதிரி ஒரு சம்பவம் இன்னொரு இடத்துல இருக்கு. இப்போ என்ன இயேசு சொல்றாரு, என்னை வந்து புறஜாதியர் கையில் ஒப்பு கொடுப்பாங்க, சிலுவையில் அறையப்படுவேன், நான் மரிப்பேன் எல்லாம் சொன்ன உடனே ஒருத்தன் ஓடி வரான். அவரை தள்ளி கொண்டு போய் கழுத்துல கை வச்சு தள்ளிட்டு போறான். தள்ளி கொண்டு போய் இது உமக்கு நேரிடக்கூடாது. இப்போ அவன் என்ன பேசிஸ்ல சொன்னான்? இயேசு மேல உள்ள கோபத்தில் சொன்னானா? அவனுக்கு இயேசு மேல அன்பு இல்லையா? அவன் என்ன பேசிஸ்ல சொன்னான்? அன்பின் பேசிஸ்ல சொன்னான். ஐயோ இப்படி போனா நீங்க மறிச்சிட்டீங்கன்னா என்ன ஆகும், எங்களுக்கு நீங்க வேணுமே, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடாது ஆண்டவரே, விடமாட்டேன் அப்படின்னு பாசத்துல சொல்றான். ரிப்ளை என்ன தெரியுமா அதுக்கு? அப்பாலே போ சாத்தானே. அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவ சித்தத்தை செய்வதற்கு மாம்சத்தில் வரக்கூடிய எந்த வகையான தடையாய் இருந்தாலும், இந்த தடை என்ன? நெகட்டிவான தடை கிடையாது. உன்னை நான் போக விட மாட்டேன், அடிப்பேன், உதப்பேன், குத்துவேன், அதெல்லாம் கிடையாது. அழுது, கழுத்தை கட்டி கொண்டு அழுது, ஐயோ பவுல் இப்படிலாம் நடக்கூடாது. ஒரு ஆவிக்குரியவனுடைய வீக்னஸ் எங்க இருக்கு தெரியுமா? இன்னொருத்தருடைய அழுகையை பார்த்து நீ இழகிட்ட தொலைஞ்ச. அப்படி எப்படிங்க சொல்றீங்க? அழுகிறோடு கூட அழுங்கல்னு இருக்குதே, அது துக்கத்துல. துக்கத்துல நீ தேவ சித்தத்தை செய்ய விடாம உன்னை அழுது ஒருத்தர் தடுக்கிறாங்கன்னா அதுதான் பிசாசு, வேற ஒண்ணுமே கிடையாது. சிம்சோனை எப்படி பண்ணாங்களா? தெலீலாள் எப்படி செஞ்சாலாம்? அழுது அலட்டி கொண்டாலாம். அவனுடைய முதல் மனைவி ஒருத்தி இருந்தால் அவ என்ன செஞ்சாலாம்? விடுகதைக்கு பதில் கேட்கும் போது அழுது. எந்த கண்ணீர் தேவ சித்தத்தை விட்டு உன்னை திருப்புதோ அது அன்பினால வர கண்ணீர் கிடையாது, அதுக்கு பின்னாடி பிசாசு இருக்கிறான்னு அர்த்தம். அவங்க உண்மையா அழுவாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க உண்மையா தான் அழுவாங்க. அவங்கள அழ வைக்கிற ஆள் யாரு?
மாம்சத்தை தூண்டி விடுறான் இவன். நீங்க நினைக்கிறீங்க பிசாசு மாம்சத்தை தூண்டுவான்னா கத்தியை கொடுத்து கம்பு கொடுத்து தான் அனுப்புவான்னு நினைக்கிறீங்களா? அவன் இப்படியும் தூண்டுவான். அவன் மாம்சத்தை எல்லா வகையிலையும் தூண்டுவான். கோபமும் படுத்துவான், அன்புனும் கொண்டாடுவான், அழுதும் கொண்டாடுவான். எப்படி வேணாலும் இந்த மாம்சத்தை உங்களுக்கு அகைன்ஸ்டா தூண்டி விட்டு தேவ சித்தத்தை செய்ய விடாம தடுக்கிற வேலை தான் அவனுடைய ஒரே வேலை.